Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெக்வஸ்டட் வீடியோ தான். நிறைய பேர் வந்து மெயில் அனுப்பியிருந்தீங்க, கருங்காலி கருடாழ்வார் வச்சுருக்கீங்க, அதுக்கு என்ன மாதிரியான மந்திரங்களை நீங்கள் வந்து தினமும் பாராயணம் பண்ணுறீங்க, என்ன நெய்வேத்தியமாக வைக்கிறீங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. அதனால் அந்த கொஷினுக்கான விளக்கத்தை தான் இந்த வீடியோ மூலியமாக பார்க்க போகிறோம். கருடாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கருடர் எங்கே இருப்பாருன்னா நல்ல பாசிட்டிவான எனர்ஜி இருக்கிற இடத்துல பெரும்பாலும் நம்ம வந்து கருடர் வந்து வட்டமிடுறதை நம்ம பார்த்துருப்போம். அது குறிப்பாக வந்து கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல கருடர் வட்டமிட்டால் மட்டுமே அந்த கும்பாபிஷேகம் முழுமையாக பூர்த்தி அடைஞ்சது அப்படின்றது ஐதீகம் இருக்குது. அந்த கருடாழ்வார் நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வைக்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக கருங்காலியில் பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்கு மேலும் மேலும் மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட இந்த கருங்காலியில் அந்த கருடாழ்வாரை நம்ம வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை முதல்ல போக்கிட்டு அதுக்கப்புறம் உடலில் எதனா பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே நீங்குன்ற ஐதீகம் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு குறிப்பாக வந்து ஒரு சில மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நான் பண்ணக்கூடிய மந்திரத்தை மட்டும்தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போ கருடர் இருந்தார் அப்படின்னா ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் எந்த ஒரு குறைகள் இருந்தாலும், வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் இந்த கருங்காலி கருடாழ்வார் அனைத்தையும் போக்கிட்டு நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷனை நிறைச்சி இருக்க வைப்பார் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. நம்ம வீட்டில் மகாலட்சுமி அம்மாவுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக வந்து நிறைஞ்சு இருக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. இந்த கருடாழ்வாரை வழிபடும் பொழுது நமக்கு வந்து வறுமை இருந்தாலும் சரி, வ மரண பயம், குருதோஷமோ எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் கருடரை வந்து மனதார நினச்சி நம்ம வந்து வழிபட்டுட்டு வந்தோன்னா நமக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதே போல் இப்போ குறிப்பாக பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் வந்து குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்ற பிரச்சனை இருக்குது. இந்த கருடரை வந்து அமாவாசை தினத்தன்னைக்கு நம்ம பூஜித்து வந்தால் வந்து ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்றதும், பௌர்ணமி தினத்தில் பூஜை செஞ்சு வந்தால் வந்து பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஆதாரங்களும் வந்து இருக்குது நம்மளுடைய சமயத்தில். அந்த ஆதார நூலில் இருந்து இந்த ஒரு குறிப்பு வந்து குறிக்கப்பட்டிருக்கு. அதனால் குழந்தை இல்லை அப்படின்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கருங்காலி கருடாழ்வாரை நம்ம வீட்டில் வச்சு மனதார வழிபடுறது அப்படின்றது சிறந்த பலனாக குறிக்கும். இப்போ நெய்வேத்தியம், இப்போ கருங்காலி கருடாழ்வார் வாங்கிட்டோம், நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறோம், அதுக்கான மந்திரங்களையும் நம்ம வந்து சொல்கிறோம். எதுவுமே தெரியலனாலும் கருடரை நினச்சி கருடா எங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலுமே வந்து பலன்கள் இருக்குது. இப்போ அதே போல் இங்கே வந்து நம்ம பூஜைக்கு நம்ம வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் பார்த்தோன்னா குறிப்பாக நம்ம எப்பவுமே வத்தலை பாக்கு பழம்ன்றது நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டிய பொருள். வாரத்தில் ஒரு நாள் வைக்கிறோம் அப்படின்றத தாண்டி நம்ம வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் மாற்றி மாற்றி வைக்கிறதுன்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். இதுவுமே வந்து அவங்களுக்கு நைவேத்தியம் படைச்சதுக்கு சமம். அடுத்தது நம்ம ஒரு தண்ணி வைக்கிறோம், இதுவுமே வந்து நம்ம வந்து பண்ணுறது. இதோட சேர்த்து இப்போ வந்து நம்ம பச்சை கற்பூரம் கலந்து அந்த தண்ணியில் வச்சிடலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து க டைமண்ட் கற்கண்டு பெரும்பாலும் நான் வந்து பெரும்பாலும் எல்லா பூஜைக்குமே நான் சொல்லக்கூடியது, எந்த நைவேத்தியம் செய்யறதுக்கு முடியல, டைம் இல்லைன்னாலும் இந்த டைமண்ட் கற்கண்டை வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம். அதே மாதிரி இந்த கருடாழ்வாருக்கு காய்ந்த திராட்சை இருக்கு இல்லையா, அந்த காஞ்ச திராட்சையை வச்சு வழிபடுறதும் சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ வந்து என்ன மந்திரங்களை நம்ம ஜபிக்கலான்றதை பார்க்கலாம். சொல்லக்கூடிய மந்திரங்களை பார்ப்போம். ஓம் பக்ஷி ராஜாய நமக, ஓம் வைணவ தேவாய நமக, ஓம் வினதா புத்ராய நமக, ஓம் ஷிம் சிவாய நமக, ஓம் பக்ஷி ராஜம் பஜேகம் கருடத்வஜம். இந்த ஆறு மந்திரத்தையும் நான் வந்து சொல்லுவேன். அடுத்தது அதையும் தொடர்ந்து நான் வந்து சொல்லக்கூடியது கருடாழ்வாருடைய மாலை மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாலா மந்திரத்தை கருட மாலா அப்படின்ற மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத ரூபாய வினதா புத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலச ஹஸ்தாய பகு அக்ரமாய பக்ஷிராஜாய சர்வவக்ர நாசனாய சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷசர்ப்ப விநாசனாய ஸ்வாக. இந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு இதையும் தொடர்ந்து நான் இன்னொரு மந்திரத்தையும் நான் வந்து ஜபிக்கிறது வழக்கம். அந்த மந்திரத்தை பெரும்பாலும் எல்லா பூஜையிலையும் எல்லா நாட்கள்லையும் வந்து நான் வந்து சொல்றது இதுதான் வந்து மாலா மந்திரம். ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னி வர்ணாய ஏகேகி காலானல லோல ஜிக்வாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமே பிரமே ஹனஹன தகதக பதபத ஹும்பத் ஸ்வாகா. இந்த மந்திரத்தையும் நம்ம வந்து பாராயணம் பண்ணுறது ரொம்ப வந்து முக்கியமானது. ஒருத்தவங்களை வந்து நம்ம புகழறோம் அப்படின்னா அவங்களுக்கு பு பிடித்த வார்த்தைகளை சொல்லி வந்து நம்ம வந்து பேசுறதுன்றது வழக்கம். அதே போல் ஒரு ஒரு கடவுளுக்கான மந்திரங்களும் அதே மாதிரி தான். இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரம் அந்த கடவுளுக்கு ரொம்ப விருப்பமானது. அதனால அந்த மாதிரியான நாமாவளிகளை சொல்லி மந்திரங்களை சொல்லி ஜபிக்கும் பொழுது பலன்கள் பல மடங்காக பெற வந்து பெருகும். அதுதான் வந்து ஐதீகம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.